Praise Lord, welcome to our channel. இன்றைக்கி நம்ம கார்டனில் யார் பூத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான பால்சம்ங்க. என்ன ஒரு அழகு கலர் பாருங்கள், லாவெண்டர் கலரில். ஆக்சுவலாக உள்ளே வந்து டார்க்காக இருக்குது, வெளியே வந்து அவுட்லைன் பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்குது. நேற்றே ப்ளூம் ஆகிடுச்சு. நேற்று வந்து ரெண்டு பூ இருந்தது. சரி, மொத்தமாக பூக்கும் போது காமிக்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மல்டி பெட்டல் இது, ஓகேங்களா? மல்டி பெட்டல் ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பால்சமில் நமக்கு என்ன கலர்னு தெரியல, இன்னும் மொட்டும் வரல. அது ஆல்ரெடி காமிச்ச மாதிரி உங்களுக்கு பிங்க்கு. நான் சீட்ஸ் வரணுன்றதுனால பூ பறிக்காமல் விட்டுருக்கேன்.
பக்கத்து தொட்டியில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர், அதுவுமே ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டான கலர். ஒன்று வந்து டார்க்காக இருக்குது, ஒன்று வந்து பிங்க் கலந்த மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.